ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானாஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம ரொம்ப அழகா குருமா நீள்படை அப்படின்ற பதிகத்தை 1ஆம் பத்து கடைசி பதிகம், முதல் பத்துல கடைசி பதிகம் ரொம்ப நன்னா திவ்யார்த்த தீபிகையிலேருந்து அன்வயிச்சுன்னு வரோம். ஒரு 3 பாசுரங்கள் வரைக்கும் பதவுரை பார்த்துட்டோம். இன்னைக்கு எவ்வளவு பார்க்க முடியறதுன்றதை பார்க்கலாம். 4வது பாசுரம். நெஞ்சமே நல்லை நல்லை உன்னை பெத்தால் என் செய்யோம், இனி என்ன குறைவினம், மைந்தனை மலராள் மணவாளனை துஞ்சும் போதும் விடாது தொடர் கண்டாய். ரொம்ப அழகான பாசுரம். நெஞ்சமே மனமே நல்லை நல்லை நீ மிகவும் நன்மையுடையை, உன்னை பெற்றால் என் செய்யோம், உன்னை உதவியாக பெற்றால் எதைத்தான் செய்ய முடிக்க மாட்டோம், எதையும் செய்து முடிக்கலாம். இனி என்ன குறைவினம், இனி என்ன குறையை உடையோம். மைந்தனை நித்திய யௌவனம் உடையவனும் மலராள் மணவாளனை திருமகள் நாதனுமான எம்பெருமானை துஞ்சும் போதும் நான் அகன்று மறந்த போதும் விடாது தொடர் கண்டாய், நீ விடாமல் தொடர்ந்து நில் முன்னிலையசை. ரொம்ப அழகா தன் நெஞ்சத்துக்கு சொல்றார் ஆழ்வார். அடியேன் கொஞ்சம் நைச்சியம் பாவிச்சு விலக பார்த்தா கூட நீ எம்பெருமான் திருவடிகள்ல இருந்து நெகழாத அப்படின்னு நகராத அப்படின்னு சாதிக்கிறார். எம்பிரானை தொழாய் மட நெஞ்சமே என்று கீழே தான் சொன்னவாறே மேல் விழுந்து தொழுத நெஞ்சை கொண்டாடி என்றைக்காவது நான் நைச்சானுசந்தானம் பண்ணி பிரிய பார்த்து விட்டாலும் பார்த்த விடத்திலும் நீ எம்பிரானை விடாமலே தொடர வேணும் என்று அந்த நெஞ்சை உரைக்கிறார். சொன்ன காரியத்தை உடனே செய்த நன்மக்களை தாய் தந்தையர் மடியிலே வைத்து கொண்டாடுவது போல இவரும் தமக்கு பரம விதேயமான நெஞ்சை நல்லை நல்லை என்று கொண்டாடுகிறார். இந்த நல்லை நல்லை வீச்சை வந்துருமோ இங்க ரெப்படிஷனா ஆழ்வார் சொல்றாரே அப்படின்னு இருந்தா அந்த மாதிரி கிடையாது. இங்க ஈட்டு ஸ்ரீ சுக்தி காண்மின் நல்லை நல்லை என்கிற வீப்சைக்கு கருத்து ஏனெனில் இவர் தாம் அவன் பக்கல் தூது விடுமா போலே தனக்கு இவர் தூது விட வேண்டும்படி இவர் தம்மை விட்டு அவன் பக்கலிலே நிற்க வல்ல நெஞ்சாகையாலே என் நெஞ்சினாரை கண்டால் என்னை சொல்லி அவரிடை நீர் என்னன்னு சொல்லீரோ என்னும்படி முந்துற்ற நெஞ்சாராகையாலே நல்லை நல்லை என்கிற மீம்சை அப்படின்னு சாதிக்கிறார் ரொம்ப அழகா. அடுத்த பாசுரம். கண்டாயே நெஞ்சே கருமங்கள் வாய்க்கின்னு ஓர் எண்தானும் இன்றியே வந்து இயலுமாறு உண்டானை உலகேழும் ஓர் மூவடி கொண்டானை கண்டு கொண்டனை நீயுமே.
நெஞ்சே மனமே கருமங்கள் வாய்க்கின்ன காரியங்கள் பலிக்கும் இடத்தில் ஓர் எண்தானும் இன்னியே நம்முடைய நினைவு ஒன்றுமே இல்லாமல் வந்து இயலுமாறு பலித்து வருகிறபடியை கண்டாயே பார்த்தாயோ. என்னனே என்னின் உலகேழும் ஏழு லோகங்களையும் உண்டானை பிரளயத்தில் விழுங்கினவனும் ஓர் மூவடி கொண்டானை மற்றொரு கால் அவ்வுலகங்களை மூன்றடிகளாலே அளந்து கொண்டவனுமான பெருமானை நீயும் கண்டு கொண்டனை நீயும் காணப்பெற்றாய் அன்றோ. இத்திருவாய்மொழியை நிர்ஹேத்துக விஷயீகரமாக பட்டர் நிர்வகித்ததற்கு இப்பாசுரமே நிதானமாய் இருக்கும். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாசுரம். எம்பெருமானோட நிர்ஹேத்துக கிருப்பை கருணை காமிக்கிறதுனா அது இந்த பாசுரத்தால இந்த திருவாய்மொழிக்கே பெருமை அப்படின்னு சாதிக்கிறார். கீழ் இரண்டாம் படி பாட்டில் எண்ணிலும் வரும் என்று பிரஸ்துதமான எண்தானும் இல்லாமல் எண்ணினா கூட வந்துருவான், அந்த எண்தானும் இல்லாமல் அவனே மேல் விழுந்து விஷயீகரித்தபடியை நெஞ்சுக்கு முதலிக்கிறார். ரொம்ப அழகா சாதிக்கிறார். நினைக்கலனா கூட எண்ணலனா கூட எம்பெருமான் வந்து அணைச்சுன்றான் அப்படின்னு சாதிக்கிறார். நீயும் நானும் இந்நேர் நிற்கில் மேல் மத்தோர் நோயும் சார்கொடான் நெஞ்சமே சொன்னேன் தாயும் தந்தையுமாய் இவ்வுலகினில் வாயும் ஈசன் மணிவண்ணன் எந்தையே. ஆஹா, ரொம்ப அழகான பாசுரம் இல்லையா? நெஞ்சமே மனமே நீயும் நானும் நீயும் நானுமாக இந்நேர் நிற்கின் இந்த நிலையிலே நின்றால் மேல் இனிமேல் இவ்வுலகினில் தாயும் தந்தையுமாய் மாதாவும் பிதாவுமாகி வாயும் அவதரித்தவனும் மணிவண்ணன் நீல மணிவண்ணனும் எந்த எமக்கு சுவாமியும் ஆகிய ஈசன் சர்வேஸ்வரன் மற்றோர் நோயும் சார்கொடான் வேறொரு துன்பமும் அணுக ஒட்டான் சொன்னேன், இது உண்மையாக சொன்னேன் அப்படின்னு சபதம் மாதிரி சொல்றார் ஆழ்வார். ரொம்ப அழகா. விடாது தொடர் கண்டாய் என்ன ஆழ்வாரை நோக்கி நெஞ்சானது நான் விடாத தொடர்கின்றேன், அவன் விட்டால் செய்வதென் என்ன, நான் விடாம தொடர்ந்துன்னு தான் இருக்கேன் ஆழ்வீர், ஆனா எம்பெருமான் விட்டுட்டான்னா என்ன பண்றது? நைச்யானுசந்தானம் பண்ணி நாம் அகலாதொழி, நாம் அகலாதொழியில் நம்மை ஒரு நாளும் அவன் விடான் என்று என்கிறார். எப்படி இருந்தாலும் நைச்யானுசந்தானம் பண்ணி நம்ம அகல பார்த்தா கூட எம்பெருமான் நம்மளோட கருமங்கள் எப்படி இருக்கோ அதே இதுலதான் நம்ம ஏத்துக்கிறான் அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார். எந்தையே என்னும் எம்பெருமான் என்னும் சிந்தையுள் வைப்பன் சொல்லுவன் பாவியேன் எந்தை எம்பெருமான் என்னுவானவர் சிந்தையுள் வைத்து சொல்லும் செல்வனையே.
வானவர் நித்தியசூரிகள் எந்தை எம்பெருமான் என்ன எந்தையே எம்பெருமானே என்ன சிந்தையுள் வைத்து மனத்தினால் சிந்தித்து சொல்லும் வாயினால் தோத்திரன் செய்யப்பெற்ற செல்வனை ஸ்ரீமான் ஆகிய எம்பெருமானை பாவியேன் பாவியாகிய நான் எந்தையே என்னும் எந்தையே என்னும் எம்பெருமான் என்னும் எம்பெருமானே என்னும் சிந்தையுள் வைப்பன் மனத்தில் வைப்பன் சொல்லுவன் வாயினாலும் சொல்லுவேன். மாணவர்கள் நித்தியசூரிகள்லாம் எம்பெருமான எந்தையே என்னும் எம்பெருமான என்னும் சொன்னா சரி, அடியேன் போல இத்தனை மகா பாவி அடியேன் சிறிய ஞானத்தன் சாதிக்கிறாரு, நான் அடியேனுமே எம்பெருமான எந்தையே என்னும் எம்பெருமானும் என்னும் சொல்றேனே நைச்சியம் பாவிக்கிறார். ந அஸ்லீலம் கீர்த்தயேத் என்று தேவபுருஷன் சொன்னான். அஸ்லீலமான விஷயத்தை வாயினார் சொல்லக்கூடாது என்றபடி நைச்சானுசந்தானம் பண்ணி அவனை விட்டு பிரிதல் என்கிற அஸ்லீலத்தை இவர் தாமே பிரஸ்தாவித்தமையால் அப்படியே வந்து புகுந்தது. அயோக்கியன் என்று அகலுகிறார் இப்பாட்டில். யாரு? ஆழ்வார். அவனுடைய மேன்மையையும் தம்முடைய தாழ்மையையும் பார்த்து அயர்வரும் அமரர்கள் தங்கள் சிந்தையுள்ளே வைக்கவும் தங்கள் வாயினால் துதிக்கவும் வாய்ந்த பெருமானை என் சிந்தையிலும் என் வாக்கிலும் கொண்டு கொடுத்தேனே, என்ன பாவியோ நான் என்று தம்மை தாமே வெறுத்து கொள்கிறார் ஆழ்வார் அப்படின்னு காமிக்கிறார். ரொம்ப அழகா இப்படி வெறுத்து ஒரு குட்டிச்சவரில் ஆழ்வார் போய் ஏறி உட்கார அங்க செல்வநாரணன் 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 பஜனை பண்ணிட்டு வராளாம். இது என்னன்றத அடுத்த ஒரு சந்தர்ப்பம் அன்வயிக்கலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.